அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம காளிபன் நகரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஏ கோஷ் என்ற வரலாற்று ஆசிரியரால் கண்டறியப்பட்டது. இந்த பகுதி எங்க இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பகுதி ராஜஸ்தான் மாநிலம் காகர் நதிக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. முதல்ல இந்தி மொழியில இந்த காளிபங்கனை காலா மற்றும் பங்கன் என ரெண்டா பிரிக்கலாம். இதுல காலா என்ற சொல்லுக்கு கருப்பு என்றும் பங்கல்ஸ் என்பது வளையல் என்ற பொருள்படும். எனவே கருப்பு வளையல் நகரம் என்று நம்ம காளிபங்கனை குறிப்பிடலாம். இந்த காளிபங்கன் நகருக்கு என்ன சிறப்பு பெயர் அப்படின்னு பார்க்கும்போது, இது சிந்துவெளியின் மூன்றாவது தலைநகரம். அதாவது ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, மூன்றாவது காளிபங்கன். அடுத்து சிந்துவெளியோட மூன்றாவது மிகப்பெரிய நகரம்னு சொல்றான். அதாவது மொஹஞ்சதாரோ, ஹரப்பா மற்றும் காளிபங்கன். காளிபங்கன் பகுதிக்கு ரெண்டு சிறப்பு பெயர் உண்டு. இது தவிர இங்க என்னெல்லாம் சான்றுகள் கிடைச்சிருக்கு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு உழுத வயல்கள் கிடைச்சிருக்கு, மரத்தாலான கலப்பை கிடைச்சிருக்கு, முக்கியமா பார்க்கும்போது ஒட்டக எலும்பு கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒரே மேடையில் அமைந்த ஏழு அக்னி குண்டங்கள், அது நெருப்பு பலி பீடங்கள் கிடைச்சிருக்கு. இது மூலயமா சிந்துவெளி காலகட்டத்தில் ஒருவேளை உடன்கட்டை ஏறு பழக்கம் இருந்திருக்கலாமோ என்ற சில சந்தேகமும் வரலாற்று ஆசிரியர் மத்தியில் ஏற்படுது. இது தவிர மெசபடோமியாவை சேர்ந்த உருளை வடிவ முத்திரையும் நமக்கு இங்கே கிடைச்சிருக்கு.